நெருப்பின் குணம். நெருப்பின் குணம். எரிகிறது நெருப்பு, தன்னெண்ணம் போல் தானாய் எரிகிறது அது. எரிகிறது நெருப்பு, தன் எண்ணம் போல் தானாய் எரிகிறது அது. அதனின் அடுத்த கண நடனம் சுவாலையின் சுடரில் சூட்டினது அளவு. எவையவற்றை எரிக்கும், எப்போ கனல் சீறும், எப்போ தணியும், எப்போ அது அணையும், எப்போ வெறும் கரி துண்டாய் அது மிஞ்சும், எப்போ சிறு சாம்பல் துகளாகி காற்றினிலே எங்கே பரவும் என்பவற்றை யாம் சொல்ல முடியாது. எரிகிறது நெருப்பு, தன் எண்ணம் போல் தானாய் எரிகிறது அது. அதனின் அடுத்த கண நடனம் சுவாலையின் சுடரில் சூட்டினது அளவு. எவையவற்றை எரிக்கும், எப்போ கனல் சீறும், எப்போ தணியும், எப்போ அது அணையும், எப்போ வெறும் கரி துண்டாய் அது மிஞ்சும், எப்போ சிறு சாம்பற் துகளாகி காற்றினிலே எங்கே பரவும் என்பவற்றை யாம் சொல்ல முடியாது. ஒவ்வொரு மூளும் தணற்சூடும் அதை மூட்டும் வழியும் எரிக்க வைக்கும் எரிபற்றி நிலையும் அதனை தீர்மானம் செய்திடலாம். ஒவ்வொரு மூளும் தணற்சூடும் அதை மூட்டும் வழியும் எரிக்க வைக்கும் எரிபற்றி நிலையும் அதனை தீர்மானம் செய்திடலாம். அலையும் அதன் சுவாலைகளினது எண்ணிக்கை அலையும் அதன் சுவாலைகளினது எண்ணிக்கை அவை விழுங்க உள்ள அயற்பொருட்கள் எவை எவைதான் என்பதனை எவரும் எதிர்வு கூற இயலாது. ஒவ்வொரு மூளும் தணற்சூடும் அதை மூட்டும் வழியும் எரிக்க வைக்கும் எரிபற்றி நிலையும் அதனை தீர்மானம் செய்திடலாம். அலையும் அதன் சுவாலைகளினது எண்ணிக்கை அவை விழுங்க உள்ள அயற்பொருட்கள் எவை எவைதான் என்பதனை எவரும் எதிர்வு கூற இயலாது. ஊரில் எரியும் எல்லா நெருப்பினது காதையும் இது. ஊரில் எரியும் எல்லா நெருப்பினது காதையும் இது. அதனை கணித்து மாற்ற நடவாது. ஊரில் எரியும் எல்லா நெருப்பினது காதையும் இது. அதனை கணித்து மாற்றல் நடவாது. என் மனதில் எரியும் சுவாலையும் அப்படியே, என் மனதில் எரியும் சுவாலையும் அப்படியே. என்னால் அதன் இயல்பை முடிவு செய்ய முடியாது. என்னால் அதன் இயல்பை முடிவு செய்ய முடியாது. எரிகிறது நெருப்பு, தன்னெண்ணம் போல் தானா எரிகிறது அது. அதனின் அடுத்த கண நடனம் சுவாலையின் சுடரில் சூட்டினது அளவு. எவையவற்றை எரிக்கும், எப்போ தணல் சீறும், எப்போ தணியும், எப்போ அது அணையும், எப்போ வெறும் கரி துண்டாய் அது மிஞ்சும், எப்போ சிறு சாம்பற் துகளாகி காற்றினிலே காற்றினிலே எங்கே பரவும் என்பவற்றை யாம் சொல்ல முடியாது. ஒவ்வொரு மூளும் தணற்சூடும் அதை மூட்டும் வழியும் எரிக்க வைக்கும் எரிபற்றி நிலையும் அதனை தீர்மானம் செய்திடலாம்.
அலையும் அதன் சுவாலைகளினது எண்ணிக்கை, அவை விழுங்க உள்ள அயற்பொருட்கள் எவை எவைதான் என்பதனை எவரும் எதிர்வு கூற இயலாது. ஊரில் எரியும் எல்லா நெருப்பினது காதையும் இது, அதனை கணித்து மாற்றல் நடவாது. என் மனதில் எரியும் சுவாலையும் அப்படியே, என் மனதில் எரியும் சுவாலையும் அப்படியே, என்னால் அதன் இயல்பை முடிவு செய்ய முடியாது. என் மனதில் எரியும் சுவாலையும் அப்படியே, என்னால் அதன் இயல்பை முடிவு செய்ய முடியாது.